எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தெட்டு. மைனஸ் ஏழு பவர் எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு பெருக்கல் மைனஸ் ஏழின் அடுக்கு அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் ஏழின் அடுக்கு பத்து. பாருங்கள், அடிமானம் எல்லாம் சமமாக இருக்குது. இங்கே மைனஸ் ஏழு, இங்கே மைனஸ் ஏழு, இங்கே மைனஸ் ஏழு, இடையில ஒரு சமக்குறி இருக்குது. இப்போ பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். அடிமானம் சமமாக இருந்து பெருக்கும் பொழுது அடுக்கை கூட்ட வேண்டும். இங்கே அடிமானம் என்ன இருக்குது? மைனஸ் ஏழு இருக்குது. இங்கே அடிமானம் மைனஸ் ஏழு இருக்குது. நடுவில் என்ன குறி இருக்குது? பெருக்கல் குறி இருக்குது. அப்போ அடுக்கை கூட்டிடலாம். அப்போ மைனஸ் ஏழின் அடுக்கு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு மைனஸ் ஏழின் அடுக்கு பத்து. இடையில என்ன குறி இருக்குது? சமக்குறி இருக்குது. அடிமானமும் சமமாக இருக்கும். அப்போ அடுக்கும் சமமாக இருக்கும். அப்போ எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஈக்குவல் டு பத்து. எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு எவ்வளவு? பத்து. ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு ஈக்குவல் டு பத்து. இந்த ப்ளஸ் ஏழு அந்த சைடு போகும்போது என்ன ஏழாக மாறும்? மைனஸ் ஏழாயிரம். பத்து மைனஸ் ஏழு. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மூணு. அப்போ எக்ஸின் மதிப்பு தானே கேட்டிருக்காங்க. எக்ஸின் மதிப்பு மூணு. Okay, thank you.